Manmunai தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச சபையிலே பந்து சின்ன சுயேட்சை குழுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பும் இணைந்து ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு கூட்டம் இன்று கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi தலைமையிலே நடைபெற்றது. அங்கு தவிசாளர் தெரிவிலே இருவர் போட்டியிட்டார்கள். சுயேட்சை பந்து அணியிலே இளைய தம்பி திரேசகுமாரன், இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே கோபாலப்பிள்ளை சுரேந்திரன் ஆகியோர் போட்டியிட்டார்கள். அதன்போது 9 வாக்குகளை பெற்ற சுயேட்சை அணி சார்பிலே போட்டியிட்ட திரேசகுமாரன் தவிசாளராக தெரிவானார். மற்றொருவருக்கு 6 வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. உப தவிசாளராக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு படகை கட்சியின் உறுப்பினர் கனகநாயகம் கபில்ராஜ் ஏகமனதாக தெரிவானார்.
கொடுத்தலை நான் முதற்கண் உங்களுக்கு
எனது பெயர் சின்னத்தம்பி லோகிதராசா. இளைய தம்பி தினேஷ்குமார் அவர்களை தவிசாளராக முன்மொழிகிறேன்.
ஒரு கேள்வியை நான் உங்களிடம் கேட்க வேண்டும். அதன் அடிப்படையில் எத்தகைய முறைக்கு செல்லலாம் விருப்பங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். கௌரவ உறுப்பினர் அமைச்சர்களுடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருந்தது. அதன் சட்ட ஏற்பாடுகளின் பிரகாரம்.
கொக்கட்டிச்சோலை பிரதேச சபையினுடைய உபதவிசாளராக எங்களுடைய கௌரவ உறுப்பினர் கபில்ராஜ் அவர்கள் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கௌரவ உபதவிசாளர் மற்றும் எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள், எங்களுடைய பிரதேச சபையினுடைய செயலாளர் மற்றும் எங்களுடைய உத்தியோகஸ்தர்கள், அதே போன்று எங்களுடைய உள்ளூராட்சி திணைக்களத்திலே இருந்து வந்திருக்கின்ற கௌரவ உத்தியோகஸ்தர்கள் மற்றும் இந்த பிரதேச சபையிலே கடமை புரிகின்ற உத்தியோகஸ்தர்கள் அனைவரையும் விழித்தவனாக இந்த பிரதேச சபையிலே நாங்கள் எங்களுடைய சுயேட்சை குழுவும் எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பும் இணைந்து நாங்கள் இந்த ஆட்சியை அமைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நேரத்திலே இந்த தவிசாளராக என்னை தெரிவு செய்தமைக்காக அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி, எப்பவும் உங்களோடு இணைந்து இந்த பிரதேச சபையை ஒரு நல்ல முறையிலே வழிநடத்துவேன் என்பதையும் கூறி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.